Okay, thank you, welcome welcome. கேட்குதுங்களா? ஓ ஆட நம்ம லட்சுமி, welcome Lakshmi. கேட்குதுங்களா? இப்போ ஓகேவா? கேட்குதா? ஹலோ, இப்போ கேட்குதுங்களா? Hello guys. Okay, thank you thank you அக்கா, ரொம்ப நன்றி நீங்கள் என் லைவுக்கு வந்தது. அடுத்தடுத்த லைவுக்கு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஹார்ட் பட்டன் இருந்தால் உங்கள் கை கொஞ்சம் போட்டு கொடுங்க. Welcome to my channel Raj Babli. அடுத்து அப்படி வச்சுக்கலாம்ட்டு இருக்கேன், பார்க்கலாம். இல்லை 7G welcome. இரண்டாவது நபர் வந்திருக்கிறீங்க, ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஹலோ, சாப்பிட்டீங்களா எல்லாரும்? குட் ஈவினிங். குட் ஈவினிங் முடிஞ்சது, அடுத்து குட் நைட் தான். Welcome. மூணாவது பேர் வந்து பார்க்குறீங்க, வாங்க. ஹாய். அடுத்தடுத்த லைவ் போடுறேன், நீங்கள் கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தீபாக்கா welcome. சாப்பிட்டீங்களா நீங்கள்? 3 பேர் லைவ் பார்க்குறீங்க, ஒரு ஹாய் சொன்னால் தானே எனக்கு யார் யாருன்னு தெரியும், பேசுவேன் நான். 3 பேர்னா 3 பேர் ஓடிடுறீங்களா? சரி சரி, ஓகே. இன்னைக்கு சாரி என்னால் ஒரு வீடியோ போட முடியல. கொஞ்சம் சனிக்கிழமைன்னு கொஞ்சம் பிஸி, அதனால் நான் சரியாக வீடியோ போட முடியல. கண்டிப்பாக உங்களுக்கு என்னோடய வீடியோக்கள் அப்லோடு செய்வேன். ஷார்ட் வீடியோ கண்டிப்பாக நைட்டுக்குள்ளே அப்லோடு பண்ணுறேன். கண்டிப்பாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் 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 சொல்லுங்கள் கொஞ்சம். இல்லை அந்த ஹார்ட் பட்டன் வந்துச்சுன்னா கொஞ்சம் அப்படி தட்டி விடுங்க பார்க்கலாம் நண்பர்களே. கொஞ்சம் க்ளோஸ் ஆகிற மாதிரி இருக்குது எனக்கு. Welcome. நாலாவது நபர் வந்திருக்கீங்க, welcome. Hi.
ஓ ஆடுதா? சாரி சாரி, கொஞ்சம் லைவ் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, அதனால என்னால் இது பண்ண முடியல. 4 பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஹாய் சொல்லுங்கள். Hello, hi, welcome. சாங்கெல்லாம் தெரியலைங்க. சாங்கெல்லாம் எனக்கு அதை பற்றி சாங் எனக்கு பாட தெரியாதுக்கா. 7 பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. Welcome, hi. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? 7 பேருமே இனிமேல் தான் சாப்பிடணுமா? ஓகே. நான் நியூவாக புதுசாக வந்து லைவ் போட்டிருக்கிறேன். எனக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மறக்காமல். ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப முக்கியமானது. எல்லாம் லைக் பண்ணுங்கள். தயவு செஞ்சு அந்த ஹார்ட் பட்டன் இருந்தால் கொஞ்சம் தட்டி விடுங்க. ஃப்ரீ தானே அது. உங்களோட லைக் வந்து பண்ணுனா தான் அப்போ தான் நம்ம வந்து ஒவ்வொரு வாட்டியும் நம்ம எனக்கு என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் லைவ் போடுறதுக்கும் நான் அப்போ போடுவேன். எல்லாரும் பாட்டு சாங்கா தீபாக்கா, நான் என்னக்கா பாட்டு பாட்டுக்கா? கண்டிப்பாக பாடலாங்க்கா. நாளைக்கு ஒரு மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பாடுறேங்க. எனக்கு பாட தெரியாதுங்கக்கா. எங்கள் இப்போ பொண்ணு பாடும், நான் கூப்பிட்டு சொல்கிறேன். எங்கள் பாப்பா பாடும். ஒரு நாளைக்கு லைவ் போடும்பொழுது பாட சொல்கிறேன். சூப்பராக பாடுவாங்க. கண்டிப்பாக நான் பாட சொல்கிறேன். ஹாய், ஹலோ, ஹாய் சொல்லுங்கள். ஓட் போல் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு ஒரு ஓட் போல் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் எனக்கும் ஒரு ரெண்டாவது ஹாய், ஹலோ. ரெண்டு பேர் இருக்கிறீங்களா? இந்த நேம் லிஸ்ட் வரும், பட் அது எப்படின்னு எனக்கு தெரில. நான் நியூ, அதனால எனக்கு தெரியல நிறைய விஷயங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் அதை கொஞ்சம் கொஞ்சம் லைவ் போடுறேன். அடுத்தடுத்து நான் போடும் பொழுது கண்டிப்பாக பண்ணித்தரேன். மூணாவது நம்பர் வந்திருக்கீங்க. Welcome 7G. ஏன் 7Gன்னு பேர் வச்சுருக்கேன்? ஓ thank you அக்கா. நான் 7Gன்னு ஏன் பேர் வச்சேன் அப்படின்னா அது ஒரு ரீசன் இருக்குது, கண்டிப்பாக சொல்கிறேன். எனக்கு 7Gங்கிறது ரொம்ப பிடிக்கும். 7Gக்கு ரெயின்போ காலனி மூவி வந்ததுக்கப்புறம் அந்த அந்த லோகோ அந்த எனக்கு ரொம்ப அது அட்ராக்டிவாக மனசுக்குள்ளே பதிஞ்சிருச்சு. என்னோட கடை நேமு, அடுத்து என்னோட எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா 7Gன்னு இருக்கும். ஏன் அப்படின்னா பேசிக்கலி நான் ஒரு லவ் ஃபெயிலர் அப்படின்னு சொல்கிறேன். என்ன லவ்னு எனக்கும் தெரியாது, பண்ணலைக்கும் தெரியாது. சும்மா ஒரு எல்லாம் ஒரு ஜாலி தானே. அப்புறம் யாருக்கும் ஹாய் சொல்லுங்க. தீபாக்கா ஒன்று தான் பேசுகிறாங்க ஏதோ. அக்கா நீங்களாச்சும் ரொம்ப நன்றிங்கக்கா. ஒரு 4 SMS பண்ணுறீங்க. அடுத்து என்னமோ 2 பேர் பார்க்குறீங்க, ஒரு ஹாய் சொல்ல முடியல. ஏன் என்னாச்சு? ஹலோ, ஒரு ஹாய் சொல்லுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க என்னோடய வீடியோவை. லைவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வர சொல்லுங்க. ஒருத்தர் தான் இருக்கிறீங்களா? ஹலோ, அதுக்குள்ள கொஞ்சம் நெட் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஒரு கால் வர வருது.